ராமதாஸை ஒட்டிய நபர்களுக்கு எழுபத்தேழு அறுபத்தேழு. இவர்கள்தான் ராமதாஸ் வன்னியர் சங்கம் ஆரம்பித்த காலத்தில் இருந்த சக தலைவர்கள். இப்போ இத்தனை வயது உடையவர்களால் இந்த அன்புமணியை எதிர்க்க முடியல.
ம்
உதாரணத்திற்கு ஜி கே மணியனுடைய மகன் அதிகாரம் நேரடி என்கிட்ட தான் இருக்கணும். எடப்பாடி பேசினாலும் என்கிட்ட தான் பேசணும், ஸ்டாலின் பேசினாலும் என்கிட்ட தான் தொடர்பு கொள்ளணும், மோடிக்கு தொடர்பு. பாமக என்பது அன்புமணிக்கு சொந்தமானது, anbumani தான் பாமக. சென்னைக்கு நான் மட்டும் மூணு கோடி ரூபா கொடுத்துருக்காரு முன்னாள் மத்திய அமைச்சர் மூர்த்தி மூலம். இப்படி மாவட்ட செயலாளர் அத்தனை பேருக்கும் பல பல லட்சங்கள் கொடுத்து அந்த கூட்டம் கூட்டப்பட்டது. கூட்டப்பட்ட பிறகு நீங்கள் அடுத்த வாரமே என்ன நடந்ததுன்னா, பத்திரிகையாளர்களை சந்திப்பதை தவிர வேறு எதுவும் செய்ய முடியல.
ம்
இதுதான் ராமதாசனுடைய கடைசி விரக்தியான பத்திரிகையாளர் கூட்டம்.
ம்
இனிமே அவர் பத்திரிகையாளர் கூட சந்திக்க முடியாத அளவுக்கு அவர் மகன் சிறையில் அடை அடைத்து வச்சுட்டு நீங்கள் என்ன யாருக்கு அரசியல் பண்ண போகிறீங்க, யார் அடுத்த தலைவராக கொண்டு வர போகிறீங்க? அப்போது இன்றைக்கி கட்சிகளே ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்பு கூட இந்த சண்டை பெருசாகி வீட்டிலேருந்து கோ கோச்சிட்டு போய் ஜெகத்ரட்சகனுடைய
உங்களது retrolux யூடியூப் சேனல்ல தற்பொழுது அரசியல், சினிமா மற்றும் வரலாற்று செய்திகள் மாதத்திற்கு பத்து மில்லியனுக்கு மேல நம்முடைய நேயர்களிடத்துல சென்றடையுது. இந்த நிகழ்ச்சிகள்ல உங்களது பிசினஸை விளம்பரப்படுத்தவும் மில்லியன் கணக்கான நேயர்களுக்கு கொண்டு சேர்க்கவும் ஒரு அரிய வாய்ப்பு. தொடக்க கால சலுகையாக மாதத்திற்கு வெறும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயிலிருந்து ஆரம்பமாகிறது.
retrolux நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tamizha tamizha pandiyan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், காலையிலிருந்து பரபரப்பான செய்தி அப்படின்றது உங்களுக்கும் தெரியும். ராமதாஸ் அவர்கள் கொடுத்த அந்த செய்தியாளர் சந்திப்பு, anbumani அவர்களை பற்றியும் அந்த குடும்பத்தில் நடந்த பல பிரச்சனைகள் பற்றியும் நிறைய பேசியிருந்தார், நிறைய உண்மைகளை உடைச்சிருந்தார் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக பாஜகவோடு கூட்டணி போவதற்காக செய்தது, அப்புறம் அவங்க மருமகள் செய்த வேலைகள் அப்படின்னு நிறைய விஷயங்கள் அவர் வந்து உடைச்சிருந்தார். கண் கலங்கி வேற பேசியிருந்தார். என்ன நடக்குது பாஜகக்குள்ள பாமகக்குள்ளார அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி எழுந்திருக்கு. anbumani ramadoss இது இதுவரைக்கும் எந்த பதிலும் கூறலை. நாளைக்கு அவங்களுடைய மீட்டிங் ஒன்று வச்சிருக்காரு பனையூர்ல, அங்கே வந்து எல்லாரையும் பார்க்க சொல்லியிருக்காரு. என்ன நடக்குது, என்ன நடக்க போகுது?
ராமதாஸை பொறுத்தவரை அவருடைய அதிகாரம் தன்னுடைய கட்டுப்பாட்டிலிருந்து விலகிவிட்டது. தா தன்னால் உருவாக்கப்பட்ட இந்த இயக்கம் தன்னுடைய மகனால் தன்னிடமிருந்த அனைத்து அதிகாரங்களும் பறிக்கப்பட்டு அவர் தனிமையில் அடைக்கப்பட்டு இருக்கிறார். இதுதான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பினுடைய வெளி விரக்தியினுடைய வெளிப்பாடு.
விரக்தியின் வெளிப்பாடா?
அவர் யார் சந்திக்க சென்றாலும் anbumani அவரை அனுமதிப்பதில்லை.
ராமதாஸ் அவர்களை சந்திக்கிறதுக்கு anbumani அனுமதிப்பதில்லை.
ஆமாம் ஆமாம். ஏன்னா தைலாபுரம் தோட்டத்தில்
ம்
அன்புமணியுடைய ஆட்களால் நிரப்பப்பட்டிருக்கு. இப்போ மூத்த இப்போ ராமதாஸுக்கு எண்பத்தி ஏழு வயது, ராமதாஸை ஒட்டிய நபர்களுக்கு எழுபத்தி ஏழு அறுபத்தேழு. இவர்கள் தான் ராமதாஸ் வன்னியர் சங்கம் ஆரம்பித்த காலத்தில் இருந்த சக தலைவர்கள். இப்போ இத்தனை வயது உடையவர்களால் இந்த அன்புமணியை எதிர்க்க முடியல.
ம்
உதாரணத்திற்கு ஜி கே மணியனுடைய மகன் தமிழ்குமரனை ராமதாஸ் மாநில இளைஞரணி தலைவராக நியமித்தார். முகுந்தனை நியமிப்பதற்கு முன்பு, ஆமாம், அதாவது ஆ தமிழ்குமரனை அவர் தான் இப்போ லைக்கா நிறுவனத்தினுடைய தலைமை செயல் அதிகாரி.
முன்னாடி தமிழ்குமரனை
இந்த பதவிக்காகத்தான் அவருக்கு லைக்கா நிறுவனமே இந்த வேலையை கொடுத்தது. ஏன்னா சினிமா என்பது அரசியல் பின்னணி இருந்தால் தான் சன் நிறுவனங்களோடையோ ரெட் ஜெயிண்டோடையோ எதிர்க்க முடியும், நிற்க முடியும். இதுதான். அப்போது இதை anbumani anbumani விலகிய பிறகு அந்த பதவி அவருடைய ஜி கே மகனுக்கு கொடுக்கப்பட்டது.
மகனுக்கு வந்து,
அதை அவர் பறித்து கொண்டார். ஏன் பறித்து கொண்டார்னா, தனக்கு கீழ் அத்தனை அதிகாரங்களும் இருக்க வேண்டும். தன்னை விடவோ அல்லது தனக்கு இணையான யாரோ இந்த பதவிக்கு வந்துடக்கூடாது.
அதாவது anbumani அப்படி நினைக்கிறாரு.
ஆமாம் ஆமாம்.
ம்
ஏன்னா இது ஒரு வலிவா வலிமையான ப பதவி.
சரி.
மாநில இளைஞரணி தலைவர் பதவி வேணும்னு நீங்கள் ஜி கே மணி ராமதாஸிடம் பல நாட்கள் போராடி தான் அதை விட்டு கொடுத்தார். யா
அவருடைய மகன் தலைவராகிறாரு, ராமதாஸ் மகன் தலைவராகிறாரு.
ஆ ம்
அவருடைய பையன் இந்த இளைஞர் அணிக்கு தலைவராகிறதுல என்ன தப்பு இருக்கு?
இல்லை, என்ன தப்பு இருக்குன்னா, ஜி கே மணி த பதவி தான் தலைவர், பாமகவுடைய தலைவர்.
ம்
யாருக்கு விட்டு கொடுக்குறாரு? அன்புமணிக்கு விட்டு கொடுக்குறாரு.
அன்புமணிக்கு விட்டு தர்றாரு,
அதற்காக anbumani வகித்த பதவியை தன்னுடைய மகனுக்கு கேட்கிறாரு.
கேட்கிறாரு.
ராமதாஸ் அதை ஒத்துக்கொண்டார்.
ம்
நான் பதவி விளைவிக்கிறேன், எனக்கு தலைவர் பதவி வேண்டாம், செயல் தலைவர், என்னுடைய மகனுக்கு மாநில இளைஞரணி தலைவர் கொடுத்து உங்கள் காலத்திலேயே அவனும் பாமகவில் உழைப்பதற்கு தயாராக இருக்கிறான். ஆனால் ராமதாசுடைய விருப்பம் அன்புமணியால் நிறைவேற்றப்படவில்லை.
ம்
பிரச்சனை அங்கேயே ஆரம்பிச்சிருச்சு.
அப்பத்துலேருந்தே ஆரம்பிச்சிருச்சு. ம்
ஆரம்பித்த பிறகு ஜி கே மணி அப்படியே அன்புமணியோட தொடர்பை துண்டித்து கொண்டு ராமதாஸோடு நிற்கிறார்.
ம்
ராமதாஸ் மீண்டும் என்ன பண்ணுறாரு, அந்த பதவிக்கு மீண்டும் தன்னுடைய பேரனை கொண்டு வரணும்னு விரும்புகிறார்.
முகுந்தனை கொண்டு வர்றாரு.
முகுந்தனை கொண்டு, முகுந்த யாருன்னா மகள் வயிற்று பேரன்.
ம்
அதையும் அன்பு anbumani அனுமதிக்க மாட்டேங்கிறார். ஏன்னா அந்த மாநில தலைவர் பதவி என்பது தமிழ்நாடு முழுக்க வன்னியர் சங்கமோ பாமகவோ அவ்வளோ முக்கியத்துவமான பதவி. வன்னியர் சங்கம் ஒரு வலிமையான பதவி. அதாவது குரு இருந்தார். குரு இருக்கிற காலத்தில் இந்த பதவியில் ஜான் பாண்டியன் இருந்தார், பசுபதி பாண்டியன் இருந்தார். இப்படி பல பேர் வலிமையான நபர்களால் இந்த பதவி கொடுக்கப்படும்.
இல்லை, இப்போ அந்த பதவியை தமிழ்குமரனுக்கு கொடுக்கக்கூடாதுன்னா வேற யாருக்கு கொடுக்கணும்னு அவருடைய விருப்பம், அன்புமணியோட விருப்பம்.
யா யாருக்கும் கொடுக்கக்கூடாதுங்கிறது அவருடைய விருப்பம்.
யாருக்கும் கொடுக்கக்கூடாதா?
ஆ ஏன்னா அப்படி கொடுத்தா
அது என்ன இது என்ன அதிமுக அந்த பொதுச் செயலாளர் பதவி மாதிரியா?
ஆமாம் ஆமாம்
ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர்னு மாத்திக்கணுமா அதை?
ஆமாம் ஆமாம் அப்போது தன்னை, ஏன்னா மாநிலத்தை இளைஞரணி தலைவர் பதவி அனைவராலும் கவனிக்கப்படுகிற பதவி.
ம்
அப்போ அந்த பதவியில் முகுந்தன் வந்தால் தமிழ்நாடு முழுக்க ஏறக்குறைய ஒரு நாற்பது மாவட்டங்களில் அவருடைய ஆதரவாளர்கள் பெருகி விடுவார்கள். அவங்க அன்புமணிக்கு கட்டுப்பட மாட்டாங்க.
ம் ம் ம்
ஏன் anbumani கட்டுப்படுவாங்கன்னா, அன்புமணிக்கு என்ன அதிகாரம் இருக்கோ அதே அதிகாரம் அந்த குடும்பத்தைச் சேர்ந்த ரத்த உறவு முகுந்தனுக்கு வந்துடும்.
ஆமாம்,
இந்த கூட்டம் அதிகமாகுமே தவிர குறையாது. அன்புமணியை பொறுத்த வரைக்கும் அடிமட்ட தொண்டனோடு தொடர்பே இல்லாத ஒரு இன்ஸ்டன்ட் தலைவர். முப்பத்தஞ்சு வயசில் மத்திய மந்திரியாக்கப்பட்டவர். அப்பா ராமதாசனுடைய உழைப்பு முப்பத்தஞ்சு வயசில் டெல்லியில் அவர் மத்திய மந்திரியாக்கப்பட்டார். அதனால் கீழே அரசியல் எப்படி இருக்குது, கட்சி எப்படி இருக்குது என்கின்ற அடிப்படையே தெரியாது. இவர் மருத்துவராக படித்து முடித்த பிறகு நீங்கள் அந்த திண்டிவனம் கூட்டுரோட்டில் இவருக்கு ஒரு மருத்துவமனை வச்சு கொடுக்குறாரு. அந்த மருத்துவமனை போனியாகாமல் மூடிவிட்டு வந்துட்டார். அப்போ என்ன திட்டுறாரு, உனக்கு ஒரு மருத்துவமனை உன்னால் நடத்துறதுக்கு துப்பு இல்லை, நீ எதுக்கு லாயக்கில்லைன்னு திட்டுறாரு. இப்போ அப்போவே காலேஜில் முடிச்சு வந்த பிறகு மருத்துவமனை நடத்தி அன்பாக வர்ற பேஷண்ட்டை பேசி அவர்கள்ட்ட அனுசரணையாக ஒரு மருத்துவனாக நடந்து கொள்ள முடியாது, நீ எப்படியா பொழைக்க போகிற இப்படி சொல்லி அந்த மருத்துவமனையை மூ மூடிட்டார்.
அப்போவே காலேஜ் எல்லாம் முடிச்சு ம்
இதுதான் அன்புமணியுடைய கேரக்டர்.
ம்
மருத்துவ சாதாரண அஞ்சு ரூபா பத்து ரூபா அன்னைக்கெல்லாம் அவ்வளோதான். இந்த மருத்துவமனை நடத்த முடியாத நபர் மருத்துவ மத்திய மந்திரி ஆகிறார்.
ம்
இதெல்லாம் ராமதாசுடைய உழைப்பு. இப்போ ராமதாஸை குடும்பம் என்ன பண்ணுதுன்னா, அரசியலிருந்து ஓய்வு பெறுங்கள், நான் கட்சி பார்த்துக்கிறேன்.
ஓய்வு பெறுங்கள் சொல்றது யாரு? மனைவியா?
anbumani anbumani மனைவி கிடையாது, anbumani anbumani தான் சொல்லணும்.
அவங்க மனைவியா? anbumani. எதனால இவர்கிட்ட தலைவர் பதவியை கொடுத்ததுனால நீங்க ஓய்வு பெற்றுருங்கன்றாரா?
ஆ ஏன்னா
ம்
அதிகாரம் நேரடி என்கிட்ட தான் இருக்கணும். எடப்பாடி பேசினாலும் என்கிட்ட தான் பேசணும், ஸ்டாலின் பேசினாலும் என்கிட்ட தான் தொடர்பு கொள்ளணும், மோடிக்கு தொடர்பு. பாமக என்பது அன்புமணிக்கு சொந்தமானது, anbumani தான் பாமக. இப்போ
அந்த நிலைக்கு கொண்டு வந்தாரா இல்ல அப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறாரா?
யாரு இல்லை கொண்டு வந்துட்டார்.
anbumani அப்படி கொண்டு வந்துட்டாரு.
ஆ எப்போ இது நடந்ததுன்னா மாநாட்டுக்கு முன்பு.
ம்.
மாநாட்டுக்கு முன்பு என்ன முடிவு பண்ணுறாருன்னா, பொதுக்குழு செயற்குழுவை கூட்டி யாரோடு கூட்டணி என்கின்ற முடிவை எடுக்கக்கூடிய அதிகாரத்தை பொதுக்குழு செயற்குழு எனக்கு கொடுத்துருச்சுன்னு அறிவிப்பதற்காக ஒரு முயற்சி பண்ணுறார்.
ம்.
இதை ஜி கே மணி மூலம் தெரிந்து கொண்ட ராமதாஸ் அவர் அங்கிருந்து தூக்குறார். தூக்குவது ராமதாஸுக்கு அதிகாரம் இல்லை. ராமதாஸ் நிறுவனர் தலைவரே தவிர அவர் கட்சியினுடைய செயற்குழு பொதுக்குழுவால் அங்கீகரிக்கப்பட்ட தலைவர் கிடையாது.
ம்.
யார்? ராமதாஸ்.
ராமதாஸ்.
anbumani தான் பொதுக்குழு செயற்குழுவால் அங்கீகரிக்கப்பட்ட தலைவர்.
ம்.
அப்போ அவரை நீக்கணும்னா யாருக்கு அதிகாரம் இருக்குது? அதே பொதுக்குழு செயற்குழுக்கு தான்.
ம்.
பொதுக்குழு செயற்குழு கூட்டாமல் தன்னிச்சையாக அவரை நான் கட்சி விட்டு நீக்கிறேன்னு சொல்லுவா, அது செல்லாது. இப்போ வரைக்கும் கட்சி தலைவர் யார்? anbumani ராமதாஸ் தான்.
முப்பத்தஞ்சு வயசுல அவருக்கு பார்லிமெண்ட்ல இடம் வாங்கி கொடுத்துருக்காரு. ஒரு காலேஜ் முடிச்சுட்டு வந்த மகனை வந்து டாக்டர் இது ஹாஸ்பிட்டல் கட்டி கொடுத்துருக்காரு, வச்சுக்க தெரியலன்றவர்கிட்ட எப்படி ஒரு தலைவர் பதவியை கொடுத்தாரு?
வேறு வழி இல்லை, வேறு ஆள் இல்லை.
ம்.
குடும்பமே anbumani தான் அடுத்த கட்சியினுடைய வாரிசு.
இவருக்கு அந்த எண்ணம் இருந்துச்சா?
யாருக்கு?
ராமதாஸ் அவர்களுக்கு அந்த
ராமதாஸுக்கு அந்த எண்ணம் இருந்தது. இல்லைன்னா எப்படி முப்பத்தஞ்சு வயசில் மத்திய மந்திரியாக கொடுப்பார்?
தவறுன்ற நான் தவறு பண்ணிட்டேன் முப்பத்தஞ்சு வயசுல
தவறு எப்போ எப்போ எண்பத்தி ஏழு வயசுலேயே தவறை உணர் உணர்ந்து என்ன பண்ண முடியும்? காலம் போயிடுச்சு, கைமீறி போயிடுச்சு.
கைமீறி போயிடுச்சு எல்லாம்.
இப்போ முழு அதிகாரமும் அவர்கிட்ட போய் சேர்ந்துருச்சு. மாநாடு என்பது anbumani தான் ஏறக்குறைய பதினஞ்சு கோடி ரூபாய் செலவு பண்ணார். எல்லா மாவட்ட செயலாளருக்கும் வண்டி, வாகனம், பஸ்ஸு, காரு, சாப்பாடு எல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்தது யார்? anbumani தான். சென்னைக்கு நான் மட்டும் மூணு கோடி ரூபாய் கொடுத்துருக்காரு முன்னாள் மத்திய அமைச்சர் மூர்த்தி மூலம். இப்படி மாவட்ட செயலாளர் அத்தனை பேருக்கும் பல பல லட்சங்கள் கொடுத்து அந்த கூட்டம் கூட்டப்பட்டது. கூட்டப்பட்ட பிறகு நீங்கள் அடுத்த வாரமே என்ன நடந்ததுன்னா, உடனடியாக ராமதாஸ் மீண்டும் அதிகாரத்தை எடுத்துக்கொள்வதற்காக மாவட்ட செயலாளர் கூட்டத்தையும் எம்எல்ஏக்கள் கூட்டத்தையும் கூட்டுறாரு. அத்தனை பேருக்கும் anbumani தொடர்பு கொண்டு யாரும் அங்கே போயிடாதீங்க, எந்த மாவட்ட செயலாளர் போட ஏழு ஏழு மா ஏறக்குறைய எழுபது மாவட்ட செயலாளருக்கு ஏழே ஏழு மாவட்ட செயலாளர் தான் போயிருக்காங்க.
அப்படி போகாமல் இருப்பதற்கு என்ன காரணம்? ஏன்னா ராமதாஸ் தான் அங்கே ப பவர்ஃபுல் லீடர், அவரை வைத்து தான் அந்த முகம், அந்த பாமகன்ற ஒரு கட்சி எல்லாமேனா கூட இவர் சொல்லி போகாம இருக்காங்கன்னா அப்ப என்ன காரணம் இருக்குங்க?
என்ன காரணம்? அவருக்கு வை முதுமை வந்துருச்சு.
ம்.
அவரால் இனி கட்சி நடத்த முடியாது, அவரால் கன்னியாகுமரிக்கு போக முடியாது, திண்டிவனத்துக்கு தான் இருக்க முடியும்.
ம்.
அவர் அங்கிருந்து சென்னைக்கு வர முடியாது, டெல்லிக்கு போக முடியாது. இனிமேல் அவரால் செயல்பட முடியாத தலைவர். செயல் செயல்படக்கூடிய தலைவர் யார்? anbumani. அதனால் அன்புமணியிடம் கட்சி இருக்குது, anbumani சொல்லுவதை கேட்டுக்கொள்வோன்னு எழுபது மாவட்ட செயலாளரில் அறுபத்தி மூணு பேர் anbumani கட்டுப்பாட்டுக்கு வந்துட்டாங்க. அஞ்சு எம்எல்ஏல நாலு எம்எல்ஏ anbumani கட்டுப்பாட்டுக்கு வந்துட்டாங்க. அப்போ ராமதாஸை யாரும் மதிக்க தயாராக இல்லை.
மதிக்க தயாராக இல்லைன்றது யார் யாரு? கட்சியிலையா குடும்பத்திலையா?
கட்சி தான், கட்சினா மதிச்சிருந்தா தான் எழுபது மாவட்ட செயலர் போயிருப்பாங்களே, அஞ்சு எம்எல்ஏ போயிருப்பாங்களே. ஏன்
குடும்பத்துல.
இல்லை? குடும்பம் முழுக்க anbumani முன்னாடி தான் நிற்கிது. ஏன்னா குடும்பத்தை அத்தனையும் கட்டுப்படுத்தக்கூடிய வலிமை படைத்தவர் anbumani தான்.
ஏன்னா அவர் சொல்லும்போது அவங்க மருமகளையும் சேர்த்து தான் வந்து சொல்றாங்க.
ஆமாம், சௌமியா பற்றி சேர்த்து தான் சொல்கிறார்.
என்னுடைய ஆமா என்னுடைய காலில் வந்து விழுந்தாங்க, பாஜகவோட சேரலைன்னா எனக்கு நீங்க கொல்லி போடுற மாதிரி ஆயிடும் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தார் இல்லையா, பாட்டில தூக்கி அடிச்சாருன்ற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தார் இல்லையா. இதெல்லாம் anbumani இப்படி சொல்லும் போது நாளைக்கு நிறைய பிரச்சனைகள் வரும், அவருடைய கேரக்டரே நம்ம வந்து டேமேஜ் பண்றோன்ற ஒரு நாலேஜ் இல்லாமலா ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருப்பாரு.
இல்லை, அவர் அவர் இதுக்கு மேலே கடைசி கட்டத்தில்னு சொல்கிறார். ஏன்னா அத்தனை அழுத்தங்களையும் அத்தனை தாக்குதல்களையும் அவரை நிலைகுலைந்து போய் நம்ம நாம் வளர்த்த கட்சி நம்ம கண்ணுக்கு முன்னாலேயே மாவட்ட செயலாளர் நம்மளை மதிக்க மாட்டேங்கிறான், எம்எல்ஏக்கள் மதிக்க மாட்டேங்கிறான், பொதுக்குழு, செயற்குழு, நிர்வாகக்குழு யாரும் நம்ம கட்டுப்பாட்டில் இல்லை.
ம்
இப்போது இதை தவிர வேறு எதுவும் செய்ய மு பத்திரிகையாளர்களை சந்திப்பதை தவிர வேறு எதுவும் செய்ய முடியல.
ம்
இதுதான் ராமதாசனுடைய கடைசி விரக்தியான பத்திரிகையாளர் கூட்டம்.
ம்
இனிமே அவர் பத்திரிகையாளர் கூட சந்திக்க முடியாத அளவுக்கு அவர் அடைக்கப்படுவார்.
அடைக்கப்படுவார் வீட்டில்.
ஆ எங்கே நீங்கள் அரசியலில் வேண்டாம், நீங்கள் அமைதியாக ஓய்வு எடுத்துக்கங்க, அரசியல் என்பது உங்களுக்கு இனிமேல் தேவையில்லை, அரசியல் நான் ஓய்வு பெற போகிறேன்னு anbumani யை ராமதாஸ் நிர்பந்தம் கொடுத்து அறிக்கை வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை.
ம் ம் ம்
இது
இல்லை, இதில் க திமுகவையும் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்க வேண்டியதாக இருக்குது. கடைசி கட்டம் வரைக்குமே வந்து கருணாநிதி அவர்கள் வந்து அந்த பொறுப்பில் தான் இருந்தார். எந்த விதமான ச சண்டை சச்சரவுகள் இருந்திருக்கலாம், ஆனால் அந்த நாலு செவுத்துக்குள்ளே தான் இருந்துச்சு. ஆனால் இது இப்படி வீதிக்கு வர்றதுக்கான வேலை என்னவா இருந்திருக்கு சார்?
இல்லை. இப்போ கருணாநிதி குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கருணாநிதி தலைவராக இருந்து கொண்டு ஸ்டாலினை செயல் தலைவராக்கி முழு பொறுப்பையும் அவர்கிட்டே கொடுத்துட்டார்.
கொடுத்துட்டாரு
பதவியை மட்டும் வைத்து கொண்டார், முழு பொறுப்பு யார்கிட்ட கொடுத்துட்டாரு?
ஸ்டாலின் அவர்கள்ட்ட கொடுத்துட்டாரு.
ஸ்டாலின் கொடுத்துட்டாரு. இப்போ முழு பொறுப்பை anbumani யிட கொடுக்க மறுக்கிறார்.
இல்லை, கொடுத்துருந்தார் இல்லையா? கொடுத்துட்டு தானே இப்போ தானே அவர் சரியா செயல்பட முடியலன்னு தானே வாங்கியிருக்காரு.
இல்லை நீங்கள் இல்லை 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 செயல்பட அவரால் பேசவே முடியல, நடமாடவே முடியல.
ம் அல்ல, அவரு அவர் ஒரு நிறுவன தலைவர், அவர் ஒரு அரசியல் ஞானம் படைத்தவர் அப்படின்னும் போது அதிமுகவுடன் கூட்டணி வைக்கணும்னு அவர் சொல்லும் போது பாஜகவுடன் கூட்டணி வைக்கணும்ன்றது அவர் அப்ப மதிக்காததான ஆகும். அப்ப அவர் செய்யறது நியாயம் தானே?
இல்லை, அதாவது பாஜக இரண்டு வழக்கு, சிபிஐ வழக்கு anbumani மேலே இருக்குது. நீங்கள் அதிமுக கூட்டணி வச்சிங்கன்னா anbumani திகாருக்கு போயிடுவார். திகாருக்கு போனால் யாருக்கு லாபம், யாருக்கு நட்டம்? ஆ
அந்த ஒரு கணக்கு.
ஆ அப்போது மகனை திகாரில் வச்சுட்டு நீ என்ன அரசியல் பண்ண போகிறீங்க?
ம்.
மகன் சிறையில் அடை அடைச்சி வச்சுட்டு நீங்கள் என்ன யாருக்கு அரசியல் பண்ண போகிறீங்க? யார் அடுத்த தலைவராக கொண்டு வர போகிறீங்க? அப்போது இன்றைக்கி கட்சிகளே வளர வளருகிற வரைக்கும் கட்சி சரியாக இருக்கும். வளர்ந்த பிறகு குடும்ப நலன் தான் அரசியல் இருக்கும்.
ம். இது ஒரு ஒரு துரோகம் மாதிரி மாறிடாதா? anbumani அவர்கள் செய்த ஒரு துரோகம் மாதிரி இருக்காதா ராமதாஸ் அவர்களுக்கு?
இல்லை, அது இதை இது துரோகம்னு தான் எடுத்துக்கணும், துரோகம் தான் எடுத்துக்கணும்.
ம்.
ஏன்னா இன்னும் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அஞ்சு வருஷம் ராமதாஸ் அரசியல் செய்ய போகிறார். அதுவரை பொறுமையாக இருக்கலாம்.
ம்.
ஆனால் அதை பொறுமையாக இருக்க
இல்ல, அவருக்கு பின்னாடி குடும்ப அழுத்தம் இருக்கா? anbumani அவர்களுக்கு பின்னாடி குடும்ப அழுத்தங்கள் எதுவும் இருக்கா?
இல்லை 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 அது என்னன்னா, இப்போ புதுசாக anbumani க்கு ஒரு சின்னம்மா முளைச்சிருக்காங்க,
anbumani க்கு?
ஒரு சின்னம்மா முளைச்சிருக்காங்க, நர்ஸு சுசீலா. அவங்க அவங்க திமுக பக்கம் ஒரு லாபி பண்ணுறாங்க.
ஓ.
ஜி கே மணியும் சின்னம்மா சுசீலாவும் திமுக பக்கம் ஒரு லாபி பண்ணுறாங்க. இதில் திமுகவினுடைய அரசியல் இருக்குது. இதை anbumani யால் பொறுத்து கொள்ள முடியலை. அதனால தான் இது ரொம்ப ராமதாஸுக்கு அழுத்தம் கொடுக்குறாரு.
ம்.
சொத்துக்கள் பூரா சரஸ்வதி பொறியியல் கல்லூரி, சரஸ்வதி சட்டக்கல்லூரி, சரஸ்வதி அறக்கட்டளை. ஏன் சரஸ்வதியை தவிர இந்த வன்னியர்கள் தியாகியே இல்லையா? ஏன் இருக்காங்க. ஆனால் சொத்துக்கள் வந்து சுசீலாவுக்கு ஏதாவது தொடர்பு வந்து விடக்கூடாது என்பதற்காக சரஸ்வதி அறக்கட்டளையாக மாறிப்போச்சு.
ம்.
அதுக்குள்ள ஒரு அரசியல் இருக்குது. அது குடும்ப அரசியல். குடும்ப ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்பு கூட இந்த சண்டை பெருசாகி வீட்டிலேருந்து கோ கோச்சிட்டு போய் ஜெகத்ரட்சகனுடைய கில்டன் ஹோட்டலில் தான் ஒரு மாதம் சுசீலாவோடு இருந்தார் ராமதாஸ். இதெல்லாம் இன்றைக்கி நேற்று நடக்கிறது இல்லை. தலைவர்கள் வளருகிற பொழுது ஒழுக்கமில்லாத இந்த தலைவர்கள் பல சர்ச்சைகள் வரத்தான் செய்யும்.
ம்.
கனிமொழியின் மகள், கனிமொழியின் தாயார் தர்மாம்பாள் என்ற ராஜாத்தியம்மாள், இதெல்லாம் தலைவர்களுக்கான பொது ஒழுக்கமே இல்லை. இப்போ அந்த அம்மா அரசியல் பண்ண ஆரம்பிக்குது. அந்த அம்மாவுடைய ஆட்கள் பூராமே ராமதாஸோடு தொடர்பு வச்சு ராமதாஸை இயக்குகிறார்கள். ராமதாஸ்கிட்ட பணம் இருந்தால் ம மகன் வந்து பூட்டை உடைச்சி பீரோ உடைச்சி எடுத்துகிட்டு போயிடுறாரு. அதனால் பணத்தை சின்னம்மா வீட்டை பாதுகாக்க வேண்டிய தேவைக்கு ராமதாஸ் தள்ளப்படுகிறார். இதுக்கு வந்து குடும்பத்துக்கு இன்னும் கோபம் அதிகமாகுது.
ம். ம். ம்.
anbumani anbumani யை கட்டுப்படுத்தக்கூடிய அளவுக்கு ராமதாஸ் பலம் இழந்து போயிட்டார்.
ம்.
காரணம், சின்னம்மா சுசீலா விஷயம் உலகம் பூரா தெரிஞ்சு போச்சு, உலகம் பூரா தெரிஞ்சு போச்சு. இப்படி தான் பல ஆயிரம் கோடி சொத்து, கர்நாடகாவில் எஸ்டேட்டு, ஏற்காடு எஸ்டேட்டு, உலகம் பூரா சொத்துக்கள். ராமதாஸ் சாதாரண திருவள்ளூர் பஸ்ஸில் வந்து வன்னியர் சங்கத்தை வளர்த்த காலமெல்லாம் போய் இன்றைக்கி ஆ நூற்றி இருபத்தஞ்சி கோடி ரூபாயில் வீடு அன்புமணிக்கு, முப்பது வெளிநாட்டு கார்கள். ஆ இப்படியே வாழ்க்கை மாறி போச்சுல்ல. அஞ்சு ஏக்கரா இருந்த தைலாபுரம் தோட்டம் சுற்றி ஐம்பது ஏக்கரா மா ஐம்பது ஏக்கராவாக மாறிடுச்சு.
ம். இல்லை, இதுக்கு பின்னாடி பாஜக இருக்கு. பாஜகவோட பின்னணியில தான் வந்து அன்புமணி அவர்கள் வந்து இருக்காரு, அவங்க தான் அவங்கள அவரை பேக்கப் பண்றாங்க அப்படின்ற ஒரு செய்தியும் பேசப்படுது.
இல்லை, அந்த செய்தியெல்லாம் ஆதாரம் இல்லை.
ம்.
பாஜகலாம் இது வர வேண்டிய அவசியமே இல்லை, தேவையே இல்லை.
தேவையில்லை,
anbumani தான் அதிகாரம் முழுக்க என்கிட்ட வேணுங்கிறார்.
ம்.
அதிகாரம் முழுக்க. அப்போது ராமதாஸ் அதிகாரம் வைத்து கொண்டிருந்தால் தான் இனி எதிர்காலத்தில் அரசியல் பண்ண முடியாது.
ம்.
தன்னையும் காப்பாற்றிக்கணும், தன்னுடைய சொத்துக்களையும் காப்பாற்றிக்கணும். அதுக்காக அரசியல் வேணும் அன்புமணிக்கு.
ம். ம். ம்.
ராமதாஸ் அப்படி தான் இருந்தார். இப்போ ராமதாஸ் எப்படி ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முந்தி இருந்தாரோ அதே போல் இப்போ ராமதாஸ் மகன் ராமதாஸாக மாறியிருக்கார்.
ம். ம்.
ராமதாஸோடு இருந்த பல தலைவர்கள் நீங்கள் விரட்டி விரட்டி விடப்பட்டார்கள். ஏன் வேல்முருகன், இப்படி பல பேர் ராமதாஸ் விரட்டி விட்டுருக்கார். சா சுப்பிரமணியன், சிஎன்ஆர் ராமமூர்த்தி, இப்படி பல பேரை இப்போ விரட்டி விட்ட அதிகாரத்தை கைப்பற்றினார். இப்போ மகன் அப்பனை விரட்டி விட்டுட்டு அதிகாரத்தை கைப்பற்றுகிறார். எப்படி நீங்கள் எதை விதைக்கிறாயோ அதுதான் விளையும், அதுதான் நடக்குது. அப்போது இது அதிகாரத்துக்கான சண்டையை தவிர பின்னாடி திமுகவும் இல்லை, அதிமுகவும் இல்லை, பாஜகவும் இல்லை.
பாஜகவும் நாளை என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. நாளைக்கு ஒரு சில பேரை இது கூட்டி பேசுறாரு.
இல்லை இல்லைங்க, ஒன்றும் நடக்காதுங்க. ராமதாஸ் வலிவிழந்து வலிமை இழந்து கொண்டே போய் ஒரு கட்டத்தில் அமைதி ஆயிடுவார். அதுதான் நடக்கும், அதுதான் நடக்கும்.
ம். இப்போ
anbumani வலிமையாயிட்டே போகிறாரு, அவர் வலிமை இழந்து கொண்டே போகிறார். இதுதான் வலிமை இழந்தவன் எப்பவுமே ஒரு கட்டத்தில் வலி ஒன்றுமே இல்லாமல் போயிடும்.
இந்த பிளவு அப்படின்ற விஷயத்தெல்லாம் தாண்டி மீண்டும் இவங்க ஒண்ணு சேருவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி மறுபடியும் வரும்.
இல்லை, வாய்ப்பே இல்லை, நூறு சதவீதம் வாய்ப்பே இல்லை.
ம்.
இது ரொம்ப கடைசி கட்டமாக. இது இன்றைக்கி நேரத்து சண்டை இல்லை, இந்த சண்டை பல ஆண்டுகளாக நடந்துட்டு. பல ஆண்டுகளாக சேராதவர்கள் இனிமேல் சேர போகிறாங்க. கடைசி கட்டம் விரக்தியில் தான் வந்து என்னை ராட்சசி சௌமியாங்கிறார்.
ம்.
ஆ என் மனைவியை பாட்டில் எடுத்து அடித்தா, ஆ வீட்டுக்கெல்லாம் உடச்சி எடுத்துகிட்டு போயிட்டாங்க, பத்திரம் படுகாடு டாக்குமெண்ட் பணம் ஒன்றுமே இல்லை. அப்போ நீங்கள் பொது மேடையில் மேடையில் சொல்கிறார, நான் இங்கேருந்து கிளம்புறேன், என் நம்பர் எழுதிங்க, எல்லாம் பனையூர் வந்துருங்க அப்படின்னா இது கூடாத கூட்டம், இது மேடையே எனக்கு பிடிக்காத இடம் அப்படி தானே சொல்கிறாரு. இந்த இது இன்னை இன்றைக்கு நேற்று சண்டை இல்லை, இது பல வருடங்களாக சண்டை.
ம்.
இந்த சண்டை இப்போது விரக்தியில் தனக்கு ஒன்றுமே இல்லை, அதிகாரமே இல்லை, தான் சொன்னால் யாரும் கேட்க மாட்டேங்கிறான், மாவட்ட செயலருக்கு என்ன வரம் வந்து பார்க்க மாட்டேங்கிறான். ஆ இது எல்லாம் தான் இன்றைய பத்திரிகையாளர் சந்திப்பில் ராமதாசனுடைய கடைசி கட்டம், இறுதி கட்டம்.
ம்.
ஆ நூறாண்டு காலம் அவர் வாழணும், அதில் மாற்று கருத்து இல்லை நமக்கெல்லாம். ஆ நம்ம ஐயா. ஆனால் அவருடைய தவறான பாதை இப்போ இந்த பாதை இப்போ விரக்தி நிலைக்கு கொண்டு வந்து வைத்திருக்கிறது.
கண்டிப்பாக சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி, வணக்கம்.